பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித பேதுரு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் 4, இறை வார்த்தை 8. எல்லாவற்றுக்கும் மேலாக ஒருவருக்கொருவர் ஆழ்ந்த அன்பு காட்டுங்கள், ஏனெனில் அன்பு திரளான பாவங்களை போக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்துமை ஆராதிக்கிறோம் அப்பா. தகப்பனே, புதிய வாழ்க்கை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். அதிகாலையிலே எங்களை தட்டி எழுப்பி வல்லமை மிக்க உமது வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தையில் உள்ள அர்த்தங்களை வெளிப்படுத்தி உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க நீர் கொடுத்திருக்கக்கூடிய மேலான பாக்கியத்திற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. சோர்ந்து போய் இருந்த நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றி பலப்படுத்தும் ஆவியை நீர் கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, மன உளைச்சலோடும் மன கஷ்டத்தோடும் மன வேதனையோடும் இருந்த நேரத்திலே எங்களுடைய வாழ்க்கையிலே உடன்பட்டு எங்களுக்குள் இருந்த மன உளைச்சலையும் மன வேதனையும் நீர் அப்புறப்படுத்தி இருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவரே, சில நேரங்களில் சில இடங்களில் எப்படி பேச வேண்டும் என்பது தெரியாமல் இருந்த நேரத்திலே உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபித்து விட்டு எங்களுடைய மேல் அதிகாரியாக இருந்தவர்களை நாங்கள் போய் பார்த்த நேரத்திலே அவர்களுக்கு முன்பாக தைரியமாக ஜெபிக்க நீர் கொடுத்த பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி அப்பா. அனு தினமும் தகப்பனே, உம்மை தேடி வரும் பொழுது நீர் எங்கள் மீது பரிவு கொண்டு இரக்கம் கொண்டு எங்களை ஆசீர்வதிக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட எங்களுக்கு உண்ண உணவை கொடுக்கின்றீர், உடுக்க உடையை கொடுக்கின்றீர், தங்குவதற்கு ஒரு இடத்தை தந்திருக்கின்றீர், நல்ல தாய் தகப்பனை கொடுத்திருக்கின்றீர், பார்ப்பதற்கு கண்களை கொடுத்திருக்கின்றீர், உமது வார்த்தைகளை அறிவிக்க நா பழக்கத்தை கொடுத்திருக்கின்றீர், உம்மை துதித்து ஆராதிக்க நல்ல பாடல்களை கொடுத்திருக்கின்றீர். ஆண்டவரே, இயற்கையோடு இணைந்து செயலாற்ற இயற்கை வளங்களை நீர் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆனாலும் தகப்பனே, உமது படைப்புக்கு எதிராக பாவம் செய்திருக்கின்றோம், உமக்கு எதிராக குற்றம் புரிந்திருக்கின்றோம், உம்மை வேதனைப்படுத்தி இருக்கின்றோம், உம்மை காயப்படுத்தி இருக்கின்றோம். இயற்கைக்கு எதிராக விதிகளை நாங்களே அமைத்து கொண்டு தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு மீண்டும் மீண்டுமாய் உம்மை தேடி வந்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொண்ட பிறகும் அதே பாவத்தில் விழுந்து நாங்கள் தவித்துக் கொண்டு இருக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட குடி வெறியின் ஆவியை எடுத்து மாற்றிடுவீராக.
விபச்சாரத்தின் ஆவியை அப்புறப்படுத்திடுவீராக. வேசித்தனத்தின் ஆவியை நீர் மாற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. சாத்தான் கொண்டு வரக்கூடிய தந்திரங்களையும் தீய செயல்களையும் அப்புறப்படுத்தி ஒவ்வொரு பிள்ளைகளையும் திடப்படுத்தி பலப்படுத்தி சாத்தான் அடிமைப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய கட்டுகளில் இருந்து விடுதலை கொடுத்து என் ஆண்டவருடைய செயல்களை அறிந்து கொண்டு நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் ஒவ்வொருவரையும் மாற்றிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிகாலையிலே எழுந்து கல்வாரி சிலுவைக்கு முன்பாக கடந்து வந்து என் ஆண்டவருடைய அன்பை ருசித்து பார்த்து உம்மை நோக்கி பாவ மன்னிப்புக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு நபர்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொரு தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அன்பார்ந்த இயேசு சுவாமி, அன்பு திரளான பாவங்களை போக்கும் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. ஒவ்வொருவரையும் அன்பு செய்து நேசித்து நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் மாற்றிடுவீராக. ஆண்டவரே, இந்த நேரத்திலும் கூட நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் செய்த அனைத்து தவறுகளையும் உமது கல்வாரி சிலுவையிலே ஆணி அடித்து அறைகிறோம் சுவாமி. உமது விழாவில் இருந்து சிந்திய இரத்தத்தினால் கழுவி உமது ஆணி தழும்புள்ள கரத்தினால் எங்களை அரவணைத்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து தேற்றிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உமது சீடர்களை நோக்கி சொன்னீரே, அனு தினமும் நீங்கள் உங்களுடைய சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றி வாருங்கள். உங்களுடைய சிலுவையை நீங்கள் பின்பற்றவில்லை என்றால் நீங்கள் என்னை பின்பற்ற தகுதி அற்றவர்கள் என்று வாக்கு கொடுத்திருந்தீரே. ஆம் தகப்பனே, அநேக முறை எங்களுடைய சிலுவையை மற்றவர்கள் மீது சுமைத்து இருக்கின்றோம். மற்றவர்களை பற்றி கவலைப்படாதபடி, ஏழை எளிய மக்களை பற்றி புரிந்து கொள்ளாதபடி, கவலைப்படாதபடி எங்களுடைய பாரங்களை அவர்கள் மீது சுமத்தி வைத்து விட்டு நாங்கள் நல்லவர்கள் போல் நடித்த நாட்கள் உண்டு தகப்பனே. கலாத்தியர் 6வது அதிகாரம் 2வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஒருவர் மற்றவருடைய சுமைகளை தாங்கிக் கொள்ளுங்கள் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் மற்றவர்களுடைய சுமையை தாங்கிக் கொள்ளவும் எங்களுடைய சுமையை மற்றவர்கள் மீது சுமத்தி விடாதபடி நடக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையையும் இந்த நேரத்திலே இந்த நாளிலே கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் நாங்கள் எங்களுடைய சுமையை மற்றவர்கள் மீது சுமத்தக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, விண்ணகத்தில் இருக்கக்கூடிய வான தூதர்களே எங்களுக்கு எதிராக இருப்பார்கள் என்பதை உணர்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இதுவரை அப்படி செய்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. உமது ஆழ்ந்த அன்பினால் எங்களை திடப்படுத்தி பலப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, அநேக முறை நாங்கள் அமைதியற்ற சூழ்நிலையில் வாழ்ந்திருக்கின்றோம். மற்றவருடைய வாழ்க்கையிலும் அமைதிப்படுத்தாதபடி மற்றவர்களை வேதனைப்படுத்தி கஷ்டப்படுத்தி இருக்கின்றோம். மத்தேயு நற்செய்தி 5வது அதிகாரம் 9வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவார்கள் என்றும். ஆம் தகப்பனே, நாங்கள் அமைதியை ஏற்படுத்தக்கூடியவர்களாக மாற வேண்டும். மற்றவர்களை பிரித்து அவருடைய வாழ்க்கையிலே அவர்கள் படக்கூடிய வேதனையை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிடாதபடி ஒவ்வொரு நாளும் மனம் திருந்தி மனம் திரும்பி உம்மை நோக்கி வரக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திடுவீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனே, ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள், விண்ணப்பங்களை ஏறெடுத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த நாளில் ஜெபிப்பேன், என் ஆண்டவர் எனக்கு அருள் கூறுவார், என் பாவங்களை மன்னிப்பார், குற்றப்பழிகளை எடுத்து மாற்றிடுவார், தூய பலத்தையும் வல்லமையும் எனக்கு கொடுப்பார், இழந்து போன ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் திரும்ப தருவார் என்கின்ற எண்ணத்தோடு மிகவும் வல்லமையோடும் உற்சாகத்தோடும் மனத்தாழ்மையோடும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரல் உமது செவிக்கு எட்டுவனவாக. அவர்களை மன்னிப்பீராக, உள்ளத்தின் தேவைகளை நிறைவேற்றிடுவீராக. பிள்ளைகள் விரும்பி செய்யக்கூடிய காரியங்களில் என் ஆண்டவருடைய பிரசன்னம் கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் உம்மை பிரிந்து அவர்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்பதை அவர்கள் அறிந்து இருக்கிறார்கள். இந்த நாளிலே என் ஆண்டவரை பிரிந்து சென்று விடாதபடி என் ஆண்டவரோடு இருந்து செயலாற்றக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் அவர்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, இந்த நாட்களிலே அநேக பிள்ளைகள் ஜாதகம் பார்த்து கொண்டு குறி கேட்டுக்கொண்டு ஆண்டவரே சாத்தானுடைய வழியில் நடந்து கொண்டு நல்ல நாள் பெருநாட்கள் பார்த்து கொண்டு அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறார்கள் உம்மை மறந்து. ஆண்டவரே, உம்மை தவிர வேறு தெய்வம் இல்லை என்றும் 10 கட்டளைகளில் நீர் கொடுத்திருக்கின்றீரே. அந்த கட்டளைக்கு எதிராக பாவம் செய்தவர்கள் உண்டு. அப்படி அலைகிறவர்களை நீரே இந்த நாளில் அரவணைத்து அவர்களுடைய குற்றங்களை உணர்த்தி அவர்களை மன்னித்து அவர்களை பலப்படுத்தி திடப்படுத்தி மீண்டும் உமது வழியில் வழிநடத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலும் கூட விபத்தினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிரசவ வழியினால் வேதனையோடு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, அறுவை சிகிச்சைக்காக தன்னை தயார்படுத்தி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மூளை சம்பந்தமான நோயினால் வேதனைப்படுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் தொட்டு இந்த நாளிலே குணமாக்கி ஆண்டவரே ஒரு அற்புதத்தை நிகழ்த்திட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அவர்கள் வழியாக என் ஆண்டவருடைய பெயர் மகிமை பெற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, தூய தாயே, இந்த நாளிலும் உமது மகனுடைய மாறாத அன்பு எங்களோடு இருப்பதை போல நாங்களும் மற்றொரு மீது அன்பு செலுத்தி வாழக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் உமது மகனிடம் பரிந்து பேசி பெற்றுக் கொடுங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இல்லாமல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.